ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகாபெரிவானுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டி குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரிவா குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு எதை பத்தி பார்க்காம வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி 12 ராசிகாரர்களும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர், இந்த குரு சுக்கிரன் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகங்கள், குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. இப்ப வரக்கூடிய இந்த சுக்கிர பகவான் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமா யோகத்தை கொடுக்க போறோம் பார்க்க போறோம். ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தாங்க. யாருமே ஆசை இல்லாத மனிதனை யாருமே இருக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். மெயினா ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான், ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா, இதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்துட்டா பாருங்க, உடனே ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் யோகம் இருக்குமான்னு. அப்படிப்பட்ட இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தான் பார்க்க போறோம். இந்த சுக்கிர பகவான் பாருங்க, உங்களுக்கு ஆகஸ்ட் மாசம் 24ஆம் பயிற்சியாகி செப்டம்பர் மாசம் 18ஆம் தேதி வரை பயிற்சியில இருக்கிறாரு. அப்ப இந்த நாட்கள் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், அதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். இந்த சுக்கிர பயிற்சிங்கிறது பாருங்க ஒரு விசேஷமான ஒரு பயிற்சி. இந்த குருவுடைய பார்வையில இந்த சுக்கிர பகவான் பயிற்சி ஆயிருக்காரு. அப்ப மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அமையக்கூடிய பயிற்சியா தான் அமையும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. பொதுவா மகர ராசியில பார்த்துட்டா கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் யாருக்கிட்ட இருக்குன்னா மகர ராசி என்பட்ட கண்டிப்பா இருக்கும். இவங்க மாதிரி யாருமே உழைக்க முடியாது. நல்ல உழைப்பாளிகள்னு சொல்லலாம் மகர ராசியை பொறுத்தவரை. அது மட்டும் இல்லாம ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மகர ராசிக்காரங்க. எதுலையுமே முன் வச்ச கால பின் வைக்க மாட்டாங்க மகர ராசிக்காரங்க. ஏன்னா இது சரராசி, வேகமாக இயங்கக்கூடிய ராசி. குடும்பத்து மேல நிறைய அக்கறை காட்டக்கூடிய ராசி இந்த மகர ராசி தாங்க எடுத்துக்கணும். ஒரு அன்பான குணமும் கடுமையா உழைக்கக்கூடிய குணமும் மகர ராசி என்பட்ட கண்டிப்பா இருக்கும். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறாரு, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொதுப்பான பலனை தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்கணும்னா ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்துல சுக்கிர பகவானை பத்தி பேசணும். சுக்கிர பகவான் உங்க ஜாதகத்துல என்ன அமைப்புல இருக்காருன்னு பாருங்க. ஏன்னா ராசி வந்து மகர ராசியா இருக்கலாம், லக்னம் வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி லக்னத்துல பிறக்க முடியாது. இது மகர ராசி மகர லக்னத்துக்கு மட்டும் பொருந்தும், மற்ற லக்னத்துக்கு தான் பொருந்தாது, பலன்கள் மாறுபடும். அதனால நீ என்ன லக்னம் பாருங்க, லக்னத்தை வந்து சுக்கிர பகவான் எத்தனாம் பாவத்துல இருக்காரா, திரிகோணஸ்தானத்துல இருக்காரா, கேந்திரஸ்தானத்துல இருக்காரா, உபஜய ஸ்தானத்துல இருக்காரான்னு சொல்லி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனா பார்க்கலாம். ஏன்னா ஒரு பொது பலனா எடுத்துங்க, ஃபுல்லா வாழ்நாள் பலனா எடுத்துக்க வேணாம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனா கொடுக்குறோம். இப்ப கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்வாங்க? உங்க ராசில இருந்து இரண்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறார் கும்ப ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா மூணாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறார், அதாவது மீன ராசியில. ஐந்தாம் பாவத்துல குரு பகவான், அதாவது ரிஷப ராசியில. ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு மிதுன ராசியில. அடுத்து எட்டாம் இடத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க. ஒன்பதாம் இடத்துல கேது பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் சூரிய பகவான் மட்டும் சேஞ்ச் ஆகி பயிற்சி ஆகிறார். மற்ற எல்லா கிரகமும் அதே இடத்துல தான் இருக்கு. என்னை பொறுத்த வரையும் பாத்தீங்கன்னா சனி பகவான் வந்து மகர ராசிக்கு இரண்டாம் பாகத்துல வக்ரமாய் இருக்கிறார். நல்லா பாத்துக்கணும். வக்ரம், வக்ரம்னா பின்னோக்கி போறார். டிசம்பர் மாசம் கடைசி மட்டும் பின்னோக்கி தான் போவார். இப்ப நம்ம முன்னாடி போறதுக்கும் பின்னாடி போறதுக்கும் எவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கு. இப்ப மகர ராசிக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு சில பேர் லக்னத்துக்கு சனி பகவான் சரியா இல்லைன்னா வருமானத்துல குடும்பத்துல ஒரு சில தடைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுப்பார். என்ன பண்ணுவார் அந்த இடத்துல வருமானத்துல குடும்பத்துல இன்கம்ல குடும்ப செலவு நிறைய இருக்கலாம். என்னை பொறுத்தவரை குடும்ப செலவுகள் மகர ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கலாம். அது மாதிரி படிப்பு, கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வேலை உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு சில தாமதங்கள், இது மாதிரி நிறைய ஒரு தடைகளை கொடுக்கலாம். ஏன்னா இது வந்து பாத சனினால சொல்றேன். ஏன்னா உங்களுக்கு கடைசி ஏழரை சனியில பாத சனியை பாக்குறீங்க. இப்ப இந்த பாத சனி கொஞ்சம் குடும்பத்துல கொஞ்சம் கஷ்டத்தை ஒரு சில பேருக்கு உண்டு பண்ணும். ஆனா பெருசா எதுவும் பாதிக்காது. நிறைய பேர் நண்பர்களா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், இல்ல கணவனா இருக்கட்டும், இவங்களுக்கு மருத்துவ செலவுகள், விரைய செலவுகள், இது மாதிரி நிறைய விஷயத்த மகர ராசிக்கார கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா வேலை உத்தியோகத்துல பழுது, எதிர்பார்த்த வேலை உத்தியோகத்துல சரியா இல்லை, எனக்கு உத்தியோகம் சரியில்லை, சரியா ஒரு அமைப்பா இல்லை, இது மாதிரி தடைகள் தாமதங்கள் வரும் சொல்லி நிறைய பேர் ஒரு மன குழப்பத்துக்கு ஆளாயிருப்பாங்க மகர ராசிக்காரங்க. இது மாதிரி நிறைய தடைகளை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். மகர ராசியை பொறுத்தவரை ஜாதகத்துல திசாபுத்தி யாருக்கெல்லாம் சரியில்லையோ அவங்களுக்கு மட்டும்தான். இதே ஒரு சில மகர ராசிக்கு யோகமும் இருக்கும். வேலையில ப்ரொமோஷன், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இடமாற்றம், வேலை மாற்றம், இது மாதிரி நிறைய பேருக்கு கண்டிப்பா அந்த சனி பகவான் கொடுப்பார். ஏன்னா வருமானத்தை அள்ளி கொடுத்துருவார். ஒரு சில பேர் சனி பகவான் யோகமா இருந்தா அந்த நேரத்துல வருமானத்தை அள்ளி கொடுப்பார். வக்ரமான காலத்துல பயங்கரமான யோகத்தை கொடுப்பார். அப்ப இது மாதிரினா பலன் இருக்குது. இப்ப பாருங்க, இந்த சுக்கிர பகவானை பத்தி நம்ம பேசுறோம்னா, சுக்கிரன் உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதினா பஞ்சமாதிபதி, அஞ்சாம் வீட்டு அதிபதினா இவர் தான் சுக்கிர பகவானை சொல்லணும்.
அஞ்சாம் பாவம் என்ன? நம்முடைய குழந்தை, பூர்வீக சொத்து ஐந்தாம் பாகம். அடுத்து உழைப்பில்லாத ஷேர் வருமானம், கஷ்டப்படாம வருமானம் பார்க்கறது, ஷேர் மார்க்கெட்டிங் ஐந்தாம் பாவங்கிறது ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன், இது சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இந்த ஐந்தாம் பாவம் தான். நமக்கு அஞ்சாம் பாவம் நல்லா இருந்தாவே எல்லாமே கிடைக்கும்னு அர்த்தம். ஐந்தாம் பாவம் நல்லா இருந்தா எல்லாமே நல்லா இருக்கும் அப்படிம்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் வீட்டு அதிபதி, அதாவது தொழில்ஸ்தான அதிபதி யாருன்னா மகர ராசிக்காரங்க. மகர லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா இந்த துலா ராசி தான் சொல்லணும். அப்ப என்னை பொறுத்தவரை இந்த சுக்கிர பகவான் பாருங்க, 5க்கும் 10க்கும் உடையவரா வர்றார். அவர் ஏற்கனவே மகர லக்னத்துக்கு எப்போதுமே நல்லது மட்டும்தான் சுக்கிர பகவான் செய்வார். கெட்டதை கொடுக்கக்கூடிய அமைப்பு கிரகம் கிடையாது. ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல நான் சொல்லல, லக்ன அடிப்படையில சரியில்லைன்னா இங்க பாதிப்பை கொடுப்பார். அப்ப இவருக்கு பாருங்க, 9ஆம் இடத்துல போய் இந்த சுக்கிர பகவான் இருக்கார். 9ஆம் பாவகத்துல போய் நிக்கிறார். அவர் யாரோட சேர்ந்திருக்கார்? கேது சுக்கிரனோட சேர்ந்திருக்கார். யாரோட? கேது சுக்கிரனோட. பொதுவாக கேது பகவான் ஒரு கிரகம் இருக்குன்னா சுக்கிர பகவான் சேர்ந்தா அந்த சுக்கிரனுடைய வேலையை கேது பகவான் தான் செய்வார், எடுத்து செய்வார். அப்ப ஜாதகத்துல கேது சுக்கிரன் யாருக்கெல்லாம் இப்ப யோகமா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே இப்ப இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி சூப்பரா இருக்கும். செப்டம்பர் 18க்குள்ள நிறைய மாற்றத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பாருங்க, குருவுடைய பார்வை இந்த சுக்கிரன் மேல படுது, கேது மேல படுது. ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் 5ஆம் பாவத்துல இருக்கார், நல்லா பாத்துக்கணும். பஞ்சமஸ்தானத்துல 5ஆம் இடத்துல இருப்பது மிக சிறப்பு. பஞ்சமஸ்தானத்துல எந்த கிரகம் இருந்தாலும் நல்லதை மட்டும்தான் பண்ணும். அவர் நேரா வேற சுக்கிர பகவானை பார்க்கிறார், அதுவே மிகப்பெரிய போகம். நிறைய பேருக்கு நான் வேலை கிடைக்கல, உத்தியோகம் கிடைக்கலன்னா நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம் ஒரு தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய அமைப்பு இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி கிடைக்கும். என்ன காரணம் கேட்டீங்கன்னா, வேலை உத்தியோகஸ்தான அதிபதி யாருன்னா அந்த புதன் பகவான் சூரியனோட சேர்ந்து இருக்காரு பாருங்க. சூரிய புத ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. ஆட்சி பெற்ற சூரியனோட சேர்ந்து இருக்கிறதுனால அப்ப வேலை உத்தியோகத்துல இப்ப ஒரு மாற்றங்கள், வெளிநாடு வெளியூர்ல ஒரு மாற்றங்கள், வெளியூர்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா அமைச்சு கொடுப்பார். இப்ப வெளிநாட்டுல வேலை பார்க்கலாம், வேற கண்ட்ரி மாறுறது, இடம் மாறுறது, இது எல்லாமே நிறைய விஷயத்த பண்ணிக்கலாம். வேலை உத்தியோகம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு என்னை பொறுத்தவரை இந்த மகர ராசி என்பவர்களுக்கு. ஒரு சில பேருக்கு தான் ஒரு கலகம், பிரச்சனை இது மாதிரி கொடுக்கும். வேலையே கிடைக்காம நிறைய வேலையே பறி கொடுத்துருப்பாங்க. இது மாதிரி நிறைய நிகழ்வுகள் நிறைய பேருக்கு நடந்திருக்கும் மகர ராசியை பொறுத்தவரை. இனிமேல் கொஞ்சம் வாய்ப்புகள் குறைவு தான். என்னை வரை இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய பேருக்கு அரசாங்க எக்ஸாம் எழுதணும்னா இப்ப எழுதலாம். உங்க லக்னத்தோட சூரியன் தொடர்பு இருந்துட்டா இப்ப அரசாங்க வேலைக்கு நான் எழுதுறேன், எக்ஸாம் எழுதுறேன்னா கண்டிப்பா ரிசல்ட் வரும். ஏன்னா சூரியன் புதனும் சேர்ந்துருக்கேன். ஏன்னா ஆறுங்கிறது என்ன வேலை, அடிமை வேலை தானே. வேலை கிரகத்தோட சூரியன் இருக்கான்னா அப்ப அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் உதவிகள், இல்ல அரசாங்க வேலைகள், ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பை இப்ப அமைச்சு கொடுத்துருப்பாரு. அப்ப இது ரெண்டுமே யோகத்தை கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெளிநாடு யோகமும் நிறைய பேருக்கு அணைமையக்கூடிய அமைப்பு வருது. படிப்பு கல்வியில எந்த ஒரு தடையுமே வராது. என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு வெற்றிகளை கொடுக்குறாரு.
திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய நான் ஃபர்ஸ்ட் பாருங்க, மகர ராசிக்காரர்கள் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு சில பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் இது எல்லாமே பார்த்திருப்பீங்க மகர ராசிக்காரங்க. இனிமே பெருசா பாக்குறாப்புல வராது. நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம், இது எல்லாமே நல்ல ஒரு அமைப்பா என்னைய பொறுத்தவரை இந்த சுக்கிர பயிற்சி அமைச்சு கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் திரிகோண ஸ்தானத்துல பாக்கியஸ்தானத்துல 9ஆம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் நல்லது பண்ணுங்க. 1, 5, 9ல. அப்ப சுக்கிர பகவான் வந்து நீசமாயிட்டாரு, எனக்கு பிரச்சனைன்னு சொல்லி இதை எடுக்கக்கூடாது. இந்த குருவோட பார்வைனால நீங்க நீசமாக மாட்டார், நல்ல பலனை அள்ளி கொடுத்துருவாரு. அப்ப இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி உடம்பு சார்ந்த பிரச்சனை சரி பண்ணி கொடுக்குறாரு. தந்தையோட சொத்து, தாயோட சொத்துக்கள் எல்லாமே அனுகூலமா வரும். அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் வரும். தொழில் சம்பந்தமாக முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் மகர ராசிக்காரங்க ஏழரை சனி, அதாவது சனி பகவான் நல்லா இருந்துட்டால் இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணக்கூடிய நேரம் வரும். நீங்க பணத்தை அதுல விரயம் பண்ணக்கூடிய மைண்ட் சிந்தனை உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கு, பாத்துக்கோங்க. மகர ராசியை பொறுத்தவரை நான் தொழில் பண்ணலாமாங்கிற ஒரு சிந்தனை மைண்டுக்குள்ள ஓடும். இந்த காலகட்டம் இந்த சுக்கிர பகவான் கிரக பயிற்சி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். மூத்த சகோதர சகோதரி உறவுகள், நண்பர்கள், பழக்க வழக்கங்கள் இது எல்லாமே நல்லா இருக்கும். பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும். நீங்க எதிர்பார்த்த விட இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாரு. குடும்பத்துல நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வரும். மருத்துவ செலவு பெருசா இருக்காது. நல்ல ஒரு எதிர்காலத்தை பார்க்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா கமிஷன் ஏஜென்சி, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், ஐடிஐ ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே சொல்றேன் இந்த டைம் சூப்பரான ஒரு டைம். இப்ப நம்ம நட்சத்திர ரீதியாக பலன் பார்ப்போம். இதுக்கு முன்னாடி லாட்ரி யோகம் நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி, மகர ராசிக்காரங்க ஏதாச்சும் ஒரு லாட்ரி யோகம் இப்ப கிடைக்குமானா கண்டிப்பா 100க்கு 100% ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா இருந்துட்டாருன்னா இப்ப லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. நிறைய பேருக்கு அந்த யோகம் வரும். ஏன்னா சுக்கிரன் தான் அந்த யோகத்தை கொடுப்பார் உங்களுக்கு. 5ஆம் வீட்டு அதிபதியால் டக்குன்னு அள்ளி கொடுக்கக்கூடிய நபர் யாருன்னா அந்த சுக்கிர பகவான் தான். அப்ப அந்த லாட்ரி யோகங்கள் வரக்கூடிய நேரத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைக்கும். இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது அவருடைய முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அவிட்ட, அதாவது உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ஒரு தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் நம்ம பேஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற தைரிய குணம் இருக்கும். அரசாங்கம் தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம் எல்லாமே ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள். வெளிநாடு வெளியூர் எல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள். இவங்க பூர்வீகத்தை விட்டு வெளில இருப்பாங்க. நிறைய பேர் ஒரு தன்மானத்தோட இருப்பாங்க, ஒரு தைரிய சிந்தனை இருக்கும். இனிமே பாருங்க எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வருது. நினைச்ச காரியங்கள் நல்லா அனுகூலமா வருது. வேலை உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரமோஷன், இடமாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், உத்தியோக சம்பந்தப்பட்ட விஷயத்துல உள்ள மாற்றங்கள், அரசாங்க வேலை நிறைய கிடைக்கக்கூடிய அமைப்புகள், அரசியல்வாதி மூலம் உதவிகள், ஒரு அலைச்சல் இருக்கும், ஆனா நல்ல அனுகூலம் கிடைக்கக்கூடிய அமைப்பு வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு தலைமை பொறுப்புக்கு வேலை உத்தியோகத்துல உயர் பதவிகள், வெளிநாட்டு வெளியூர் நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா திருவோண பிறந்தவங்க ரொம்ப அன்பானவங்க, ரொம்ப தன்மையான குணம், ஒரு தங்கமான சிந்தனை, நல்ல சிந்தனை, நல்ல எண்ணங்கள், இது எல்லாமே யார்கிட்ட இருக்குன்னா திருவோண கண்டிப்பா இருக்கும். குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி இருந்து பொறுப்பா பார்க்கக்கூடிய நபர்கள், ஒரு இரக்க குணங்கள் உள்ளவங்க, இவங்கள்ட்ட எப்போதுமே இவங்க தான் இருப்பாங்க. இனிமே இவங்களுக்கு வரக்கூடிய எதிர்காலம் பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. ஒரு அன்பான ஒரு அனுகூலம், கணவனை ஒற்றுமை, திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயம், ஒரு நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, கூட்டு தொழில், இது எல்லாமே நல்லா இருக்குது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், நல்ல ஒரு மாற்றத்தை அழகாக அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு சிங்க பாதையா, ஒரு வெற்றி பாதையா வரும் திருவோண பிறந்தவங்களுக்கு. இனிமே வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அவிட்டத்துல பிறந்தவங்க ஒரு தைரிய சிந்தனை, தன்மானத்தோடு இருப்பாங்க, தைரியத்தை விட மாட்டாங்க. ஒரு நல்ல ஒரு முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள், வேலை உத்தியோகத்தில் நல்லா சிந்திக்கக்கூடிய நபர்கள். நீ பாருங்க, தொழிலில் ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், உத்தியோகத்தில் உயர் பதவிகள், வெளிநாடு யோகங்கள், வெளியூர் யோகங்கள், நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா படிப்பு கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. லாபங்கள், வருமானம், இன்கம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கு. தொழிலில் ஒரு முன்னேற்றம் வருது. அதே மாதிரி அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மெயினா கட்டிடத்துறை, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மகர ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.